ஸ்ரீ மாதுரை மகா சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து வாசல்ல வந்து ரெண்டு பக்கம் விளக்கேத்தி வைப்பாங்க. அது வந்து சரியா தவறா, அது ஏத்துறதுனால எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம வந்து மாட்ட போறோம் அப்படின்றத மிக தெளிவாக நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்துறத வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்கிறாங்க. வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இடுப்புக்கு மேல, அதாவது நெஞ்சுக்கு நேரா அளவு வச்சு நம்ம வீட்டு ரெண்டு பக்கத்துல ஆஹ் ஏதாவது ஒரு மாடம் வச்சு அதுல விளக்கு ஏத்தணும். இடுப்புக்கு கீழே வந்து சூரிய சக்தி குறைவு. வீட்டுக்குள்ள நேர்மறை எண்ணத்தை நேர்மறை எண்ணங்கள் வருவதை வந்து வீட்டுக்கு வாசல்ல கீழே ஏற்றக்கூடிய தீபங்கள் வந்து பாதிக்கப்படுகிறது. இதனால நிச்சயமா வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் அதிகரிக்கும், கடன் வந்து ரொம்ப அதிகமாகும். வீட்டு வாசக்காலில் வந்து கீழே விளக்கேத்துறது வந்து ரொம்ப தவறான பழக்கம். ஆதிகால வீடுகள்ல பாத்தீங்கன்னா வீட்டுடைய வாசக்கால் பக்கத்துல ஒரு முக்கோண வடிவுல வந்து ஒரு பள்ளம் மாதிரி வச்சிருப்பாங்க. விளக்கேத்துறதுக்குன்னு ஒரு இடம் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து மாடங்கள் வைத்து விளக்கேத்துவாங்க. நெஞ்சுக்கு நேரான பகுதியில தான் விளக்கு ஏற்றணும், வாசக்காலுக்கு கீழே விளக்கு ஏற்றக்கூடாது. அப்படி மீறி நீங்க அதை தொடர் பழக்கமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் வந்து கடனாளியாக, அந்த கடன் ரொம்ப அதிகப்பட்டு கடன் சுமையாலேயே வந்து வாழ்க்கையை வெறுத்து பிரிய நேரிடும். கணவன் மனைவி வந்து பிரிய நேரிடும். தயவு செய்து விளக்கு ஏற்றுபவர்கள் நெஞ்சுக்கு நேரா வீட்டுக்கு வாசல்ல மாடம் மாத்தி அதுல வந்து விளக்கேத்துங்க. வாசக்காலுக்கு கீழே விளக்கு தயவு செய்து ஏத்தாதீங்க. அப்படி ஏத்தீங்கன்னா கடனால் கடங்காலி ஆகுறது வந்து நிச்சயமா நடக்கும். சரிங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.